ஆட்கள் இன்னும் வரல, இருங்க நான் வரேன். ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க, வந்துடுறேன்.
ஹாய், குழந்தை அழுகுற சவுண்டு தான் வரக்கூடாது. ஹாய் சிஸ்டர், உங்க பேர் என்ன? பிரியா, அவங்க பேரு அஞ்சு உத்தமி பிச்சை. ஹாய்னு போட்டிருக்காங்களா? கேட்டு வா, கேட்டு பாண்டியடா இருக்கு, ஏதாவது வாங்கிட்டு கூட வந்துரு.
ஆமா, அங்க எதுவுமே இல்லையா?
சாப்பாடு இருக்கா? நான் சொன்னேன் இருக்குமா, போமா.
அது அதெல்லாம் வேணாமா.
வேற என்ன வேணுமா?
இட்லி வேணுமா?
இட்லி நேரம் எப்படி பன்னெண்டு மணிக்கா இருக்கும் போது? என்னாச்சு பிரியா, கமாண்டு காணோம். அஞ்சு தங்கச்சிமா இருக்கியாப்பா? அந்த மொபைல பாத்துட்டு இருக்கேன்ப்பா, கமாண்டு காட்டுது. இந்த மொபைல தான் காட்ட மாட்டேங்குது கமாண்டு.
கோயிலுக்கு வரையா எங்க?
எட்டால் சேட்னு இருக்கு.
என்ன வேணும்?
சொல்லுங்களா?
ம். ம். ம்.
ம்? ம். ம்? ம்.
அப்ப பேசுற கொஞ்சம் பையன்.
மாட்டேங்குதே, நான் அதான் போய் பாத்துட்டு வந்துட்டேன்.
இல்லையா, அவளு ஹாட்ஸ்பாட் ஆஃப் பண்ணி வச்சிருந்துருக்காளுங்க. நான் இந்த மொபைல்ல ஹாட்ஸ்பாட் போட்டு பண்ணேன். ஹாட்ஸ்பாட்
அப்படியா? ஆ சவுண்ட் மட்டும் கேக்குது, ஆனா ஸ்டக் ஆகி போய் நிக்குதே. ஆ கேக்குது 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 கேக்குது.
ஹாட்ஸ்பாட்டை இவ்வளவு ஆஃப் பண்ணி வச்சிருந்துருக்காளுங்க அஞ்சு. இந்த செல்ல ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி விட்டு தான் நான் லைவ் போட்டேன். இதுல அன்லிமிட்டெட் போட்டிருந்தேன். சரி அதுலயும் போட வேணாம் அப்படின்னு நினைச்சு நானு போட்டிருந்தேன். இப்ப ஆனா கமாண்ட் வரணுமே, வரமாட்டேது. ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி விட்டேன், கமாண்ட் வரணுமே.
ஆ
நான் இதுல இருந்து கமாண்ட் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா கமாண்ட் நம்ம போடுறது காட்டுது, இதுல காட்டுது, அதுல காட்ட மாட்டேங்குது.
சரி சரி.
ஹாய் தம்பி அப்படின்றாங்க. வாங்க விஜி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சிப்பு விஜி? அஞ்சு தங்கச்சி மா லைவ்ல இருக்காங்க, பேசுங்க கொஞ்சம். பிரியா என்ன பார்வை? அஞ்சு உனக்கு காட்டுதா? எதுவுமே காட்டல கமாண்டு.
காட்ட மாட்டேங்குது.
ஹாய் பார்த்தி என்ன அப்படின்றாங்க. சாப்பிட்ற சுமை இந்த இதுல வருதுப்பா. நீ காட்டலாமா இப்படி?
ஆ சரி சரி. எல்லாரும் வணக்கம் வணக்கம். லைவ் லைவ் டுகெதர் போட்டிருக்கோம். அண்ணன் தங்கச்சி மாசா வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. இத ஹைலைட் பண்ணி போடுங்கண்ணே.